அனைவருக்கும் வணக்கம். என் பேர் யவனிகா. நான் கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நான் ப்ரெசென்ட்லி ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். பட் இப்போ ப்ரெசென்ட்லி நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். நான் ஏஎல்பிக்கு வந்து அறிமுகமானது வந்து ஓம் சரவண பவ சேனலில் வந்து அடிக்கடி சாரோட இன்டர்வியூஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அப்போ வந்து எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்னால நான் எல்லா சேனல்ஸுமே நான் ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் அது ஜாயின் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்ததில்லை. ரீசெண்டாக வந்து இந்த கோர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு டூ டேஸ் பிஃபோர் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் ஏஎல்பியோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருந்தேன். இந்த மாதிரி கோர்ஸு ஸ்டார்ட் ஆக போகுது, ஃபிஃப்டீன் டேஸ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து நான் ஆட் பார்த்ததில் அதில் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் ஜாயின் பண்ணேன். Office staffs, A L P office staffs எல்லாருமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இமீடியட்டாகவே வந்து என்ரோல் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. ரொம்பவே வந்து நான் ஒரு நல்ல கோர்ஸ். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஜோதிடம் படிக்கணும்னு வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு டூ டு த்ரீ இயர்ஸாக வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். நிறையா எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கூட வந்து ரெஃபர் பண்ண சொல்லி நான் ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜி பார்க்கணும் படிக்கணும்னு சொல்லி வந்து நான் கேட்டிருந்தேன். ஆனால் என்னோடய சூழ்நிலைகள்னால வந்து என்னால் படிக்க முடியல. இவ்வளோ ஆனால் இந்த டைமில் இவ்வளோ சீக்கிரம் ஏஎல்பியில் வந்து கற்றுக்க முடியுமாங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து பலன்கள் எடுக்கிறது, வெறும் ஃபைவ் ரூல்ஸை வச்சே வந்து ninety percent of the predictions and accuracy வந்து உண்மையிலேயுமே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இவ்வளோ நாளில் வந்து த்ரீ இயர்ஸாக நான் தேடினேன், க கற்றுக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து ஒரு டூ டேஸ் டைமில் வந்து என்ரோல் பண்ணி இந்த ஒன் மந்த்தில் வந்து நான் கற்றுக்கிட்டது வந்து உண்மையிலேயுமே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏஎல்பியோட அஸ்ட்ராலஜி கிளாஸில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த ப்ரெடிக்ஷன் அண்ட் அக்யூரசி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மேம் சாந்தி தேவி மேம் வந்து கிளாஸ் எடுத்தம்போது வந்து ஃபோர் not five டேஸ்க்கு வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கடைசியாக டென் மினிட்ஸ் அக்யூரசி வரைக்கும் வந்து நம்மளால் சொல்ல முடியும், கோச்சார ரீதியை வச்சு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. அது உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவ்வளோ தூரம் அக்யூரசி எடுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயுமே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ட்ரெடிஷ்னல் ஹாரோஸ்கோப் மெத்தடில் வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் எவ்வளவோ ஜோதிடர்களை பார்த்துருக்கேன். யாருமே இந்த அளவுக்கு வந்து இந்த நாளில், இந்த தேதியில், இந்த கிழமையில அப்படின்ட்டுலாம் வந்து அக்யூரேட்டாக இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. மேலோட்டமாக சொல்லுவாங்க, அது வந்து நடக்காம தான் போயிருக்கு. நம்ம அவங்க சொன்னது ஒன்றா இருக்கும், நடந்தது ஒன்றா இருக்கும். ஆனால் இப்போது ரீசெண்டாக நடந்த என்னோடய பாஸ்ட் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஏஎல்பியோட ரூல்ஸ் அப்ளை பண்ணி நான் பார்க்கும்போது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நீ இப்போது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் கூட வந்து எனக்கு ஒரு ஆக் ஆக்சிடெண்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து என்ன நான் கே ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி வந்து பாத விரயம்னு இருந்துச்சு. உண்மையிலையுமே வந்து ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் வந்து ப்ராப்பராக பிரேக் அழுத்தாதனால தான் வந்து எனக்கு அந்த ஆக்சிடெண்ட் ஆச்சு. பெரிய ஆக்சிடெண்ட் இல்லை, பின்னாடி பம்பரை க்ராஷ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் வந்து எனக்கு அதில் இருந்த செலவு வந்து விரயம்தான். பாதத்தினால் விரயம்ங்கிறது வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருந்துச்சு. நான் அதை யோசிக்கும் போது வந்து பார்த்தா, ஓ, இந்த அளவுக்கு கூட அக்யூரஸியாக இருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருந்துச்சு. Thank you so much.